அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ யார் ஒரு சின்ன நேர்காணல் யாருடன் என்றால், அமமுகவின் மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் எம்பி அபுபக்கர் என்று எல்லோராலும் போற்றப்படும் அபுபக்கர் காக்கா அவர்களை இந்த சின்ன நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வலைக்கும் சலாம்.
இப்போ வந்து நீங்க போற்றப்படும் தியாக தலைவி சின்னம்மா என்று போற்றப்படும் திருமதி சசிகலா அவர்கள் நாளை தமிழ்நாடு வர இருப்பதாக நாங்கள் கேள்விப்படுறோம். அதை வந்து அவங்க வரவேற்பு எப்படி இருக்கு?
வரவேற்பு மிக பிரம்மாண்டமாகவே இருக்கும். காரணம் என்னன்னா, மக்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சின்னம்மாவை இந்த நாட்டுக்கு நல்லது செய்வார்கள் என்ற மக்கள் ஏகக்கணக்கில் எல்லா கட்சிக்காரங்களும் எதிர்பார்க்கிற அளவில் இருக்கிறதுனால அம்மாவுடைய வரவேற்பு மிக பிரம்மாண்டமாக நாங்கள் வரவேற்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். மற்றும் அதுக்காக நாங்களும் இங்கிருந்து அதிராம்பட்டினத்திலிருந்து ஒரு 5-6 கார்களும் ஒவ்வொரு ஊர்லேருந்து கார்கள் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போய்கொண்டு இருக்கிறார்கள். காலையிலேருந்து கிளம்பி போய்கொண்டு இருக்கிறார்கள். நாங்களும் கிளம்ப ரெடியாகவும் இருந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்காக ஒரு இடமும் காஞ்சிபுரத்தின் பக்கத்தில் எங்களுக்கு தெற்கு தஞ்சை மாவட்டத்திற்கு மாநில பொறுப்பாளர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அங்கேயும் பெரிய அளவில் ஆட்சிகளும் இதுகளும் கட்டப்பட்டு பிரம்மாண்டமான கரகாட்டமும் உரிமை போலம் இதுகெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட சின்னம்மா எங்கேருந்து கிளம்புகிறார்களோ சென்னை வரையும் 350 கிலோமீட்டர் வரையும் மக்கள் எதிர்பார்த்து ஆரவாரத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வரவேற்று மக்களே ஹெலிகாப்டர் ஏற்பாடு பண்ணி பூ தூக்கிட்டு 350 கிலோமீட்டர் போக போறார்கள். அதனால வந்து நிச்சயமாக அம்மாவை இந்த மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறார்கள். ஆகையினால இனி அம்மாவுடைய ஆட்சி அமைய அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறபடியால மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அம்மாவை நாங்கள் சிறப்பாக வரவேற்று ஏற்பாடு பண்ணி பெரிய ஒரு விழா கோலமாக பூண்டிருக்கிறது. மெட்ராஸ், இது பெங்களூர் டு மெட்ராஸ் அதே அளவுல சென்னையிலும் பிரம்மாண்டமான 35 அடி உயரமுள்ள இந்த டிஜிட்டல் இப்போ இது வச்சு ஏகப்பட்ட இது வந்து இருக்கிறாங்க. இதுக்கு காவல்துறை மட்டுமல்ல, எல்லாரும் அனுமதி கொடுத்து விட்டார்கள். அதனால இன்றைக்கு நாளைக்கு 8ஆம் தேதி தமிழ்நாடே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. தமிழக மக்கள் பூரிப்போடு இருக்கிறார்கள். நல்லாட்சி அமைய நல்ல காலங்கள் வந்து விட்டன. நாங்களும் வரவேற்க போய்கொண்டு இருக்கிறோம். போய் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம், போய்கொண்டு இருக்கிறோம். அதனால வந்து இதில் எல்லா கட்சியும் எதிர்பார்க்குறாங்க. அந்த இருக்கிற அதிமுக ஒரு சில பேரை தவிர இந்த பணங்க ஆசைகள், பதவி ஆசைகள் வாங்கிட்டு மோசடி செய்தவர்கள் மட்டும்தான் இது எதிர்ப்பாக இருக்கிறார். தவிர அதிமுக தொண்டர்களும் அமமுக தொண்டர்களும் அவங்க அவங்க கொடியோட வரவேற்று அதோ வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த அமமுக கட்சியும் அதிமுகவும் ஒன்றிணைந்து இந்த நாட்டில் ஆட்சி அமைச்சு அம்மாவுடைய வாக்குப்படி 100 ஆண்டுகள் வாழ்றதுக்கு அம்மா நின்று அதை செயல்பாட்டை செய்வார்கள் என்று நாங்கள் இன்று நம்பிக்கொண்டிருக்கோம், என்றும் நம்புவோம்.
அரசியல் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம் இருக்குது. அரசியல் மாற்றம் வந்து எங்க சின்னம்மா மூலியமாகவே இந்த அரசு அமையப்போகுது.
அதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
அது எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லாது.
சரி.
எங்களுடைய நம்பிக்கை 100% இருக்கு.
சரி சரி. இப்போ அவங்க வர்றாங்களா, வெளியில வந்துட்டாங்க, வந்து வர்றாங்க. இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இப்போ வந்து அவங்க பொதுச் செயலாளருங்கிற பதவி வந்து அந்த அதிமுக இதுக்கு ஆபீஸ் போவாங்களா அவங்க? உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கா?
எங்க ஆபீஸ் தான் அது, யாருடைய ஆபீஸும் இல்லை.
ம்
நாங்க போய் உட்கார்றதுக்கு எவனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்
ஆக நாங்க எதுக்கு தயாரா இருக்கிறோம்?
ம். அப்ப ரெண்டு இணையறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு.
டெபினெட்லி அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு தான் இருக்கிறார்கள். மேல உள்ள ஒரு சில பேருக்காக நாங்க கட்சி விட்டு கொடுக்க முடியாது.
அடிப்படை தொண்டர்கள் உங்களோட இருக்காங்க.
அதுக்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியை துவங்கி அதை விட்டு கொடுக்காம இருக்க அதை மீட்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதில் வெற்றி கண்டுவோம், ஒன்றாக இணைப்போம். எங்களுடைய பொதுச் செயலர் வந்து அந்த அம்மா சிம்மாசனத்தில் அமர்வோம். அந்த நாட்டுடைய இது அந்த தமிழகத்தினுடைய வரக்கூடிய வரும் எலெக்ஷன்ல ஆட்சியை கைப்பற்றுவோம். எங்க அம்மா சொன்னது போல 100 ஆண்டுகளுக்கு எங்கள் அதிமுக ஆட்சி தான் நடைபெறும். இது எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக அக்கா, உங்களோட நல்ல எண்ணங்கள் நல்ல நோக்கங்கள் நிறைவேற நாமும் இறைவனை வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக நாளைக்கு என்ன நடக்கும் என்று நம்ம நல்லது நடக்க நம்ம நினைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.